ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே காலை வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காலையிலேயே அர்ஜென்ட் ஒர்க்கு, அதனால் ஒரு 6-7 மணிக்கெலாம் வந்து நான் ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இருந்தாலும் அதை நான் வீடியோ எடுக்கலை, ஏன்னா அர்ஜென்ட்டாக கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால. காலையில் தைச்ச அந்த ஒரு ப்ளவுஸை தவிர அதுக்கப்புறம் நான் இன்றைக்கி ஒன்றுமே ஸ்டிச் பண்ணலை. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நான் கூட கேட்டிருப்பேன், நான் ஒரு புதுசாக ஒரு ப்ராடக்ட் வாங்க போகிறேன், அதுக்கு வந்து நான் என்ன வாங்குவேன் அப்படின்ட்டு யாருக்காச்சும் கெஸ் பண்ணிங்கன்னா சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். ஆனால் கமெண்ட்டில் ஒருத்தவங்க கூட நான் என்ன ப்ராடக்ட் வாங்க போகிறேனோ அதோட பேரை ஒருத்தவங்க கூட போடலை. அதிகமாக போட்டதை கமெண்ட்டில் வந்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஓவர்லாக் மிஷின் தான். ஸோ ஓவர்லாக் மிஷின் நான் வாங்கலை, அது வந்து இன்னும் கொஞ்சம் நாள் இருக்குது, அதுக்கு வாங்கணும். ஆனால் வாங்கணும், கொஞ்சம் நாள் கழித்து வாங்கிப்போம். ஆனால் இப்போ வந்து எனக்கு அதிகமாக தேவைப்படுற ப்ராடக்ட் தான் ஒன்று வாங்கலாம் அப்படின்ட்டு ஆர்டர் போட்டிருந்தேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 நாளாக எங்கள் ஊர் பக்கத்துலேயே காரைக்காலில் வந்து ஒரு ஹப்பில் கிடக்கு, கொரியர் ஆஃபீஸில் இருக்குது. ஸோ அவங்க வந்து 3 நாளாக எடுத்துகிட்டு வரேன் எடுத்துகிட்டு வரேன்ட்டு எடுத்துகிட்டே வரல. நானும் அவுட் ஃபார் டெலிவரி வரும் வரும் அப்படின்ட்டு வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். வர மாதிரியே தெரியல. அப்புறம் இன்னைக்கு இல்லை, நேற்று வந்து பார்த்தீங்கன்னா அவுட் ஃபார் டெலிவரி போட்டிருந்தானுவோம். சரி வரும் வரும் அப்படின்னு நினச்சி பார்த்துக்கிட்டே இருந்தேன். ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். கடைசியில் பார்த்தா அந்த ப்ராடக்ட் வரவே இல்லை. ஒரு எத்தனை மணிக்கு அவங்க வந்து மத்தியானம் 1 மணிக்கு தான் அவுட் ஃபார் டெலிவரி போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 5 மணிக்கு, சாயங்காலம் 5 மணி போல் அந்த அவுட் ஃபார் டெலிவரி வந்து எடுத்துட்டாங்க. அப்போ நம்மளுக்கு ப்ராடக்ட் வராதுன்ட்டு எனக்கு தெரிஞ்சு போயிட்டு அப்போயே ஒரு மாதிரி வெக்ஸ் ஆகிட்டு, அதுக்கப்புறம் நேற்று ஃபுல்லாகவுமே வந்து அதனாலேயே எனக்கு வந்து ஒரு ப்ராடக்ட் வருதா, அதனாலே எனக்கு வந்து என்ன ஆச்சுன்னா ஒரு மாதிரி ஜாலியில் எனக்கு தைக்கவே தோணலை. ஒரு அளவுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து தைக்கலை, ஏதோ அந்த ஜாலியிலேயே நான் இதை கொஞ்சம் கம்மியாக தான் பண்ணேன். இப்போ வரைக்கும் அந்த ப்ராடக்ட்டும் வரல. சரின்ட்டு அப்படியே ஒரு மாதிரி சோகமாகவே தான் இருந்துச்சு. இப்போ நான் சரி ஒரு 11 மணி இருக்கும், மறுபடியும் ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு எடுத்துகிட்டு இருக்கேன். நான் இப்போ எல்லாமே வந்து டேபிள்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு இந்த பட்டிக்கு வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா துணி தேவைப்பட்டுச்சு, அது எல்லாத்தையுமே நான் கட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் கழித்து ஒரு மெசேஜ் வந்துச்சு கொரியர் சைட்லேருந்து. என்னன்னு பார்த்தாக்கா, நீங்களே வந்து ப்ராடக்டை வந்து எடுத்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி மெசேஜ் வந்துருந்துச்சு. எனக்கு தூக்கம் வாரி போட்டுட்டு, என்னடா அது, இது போய் இப்போ இனிமேல் எப்பட்றா போய் எடுத்துகிட்டு வர்றது, இருந்தாலும் மனசுக்குள்ளே ஒரு சந்தோஷம், போய் நம்ம ஆர்டர் பண்ண ப்ராடக்டை வந்து எடுக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி. பார்த்தீங்கன்னா தெரியும் மெசேஜ் வந்துட்டு. சரின்ட்டு நானும் சரி கிளம்பி போயிட்டு அங்கே போயிட்டு என்னென்னு பார்த்துக்கலாம், போய் டெம்போவில் வந்து போட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம், ஏன்னா ஸ்கூட்டியில் எடுத்துகிட்டு வர முடியாது, சரி டெம்போவில் போட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி நானுமே கிளம்பிட்டேன். ரொம்ப அப்படியே ஒரே ஜாலி, ஒரே குதி தான், அப்படியே ஜாலியாக போனேன். இங்கேருந்து ஒரு அரை மணி நேரத்துக்கிட்ட நாங்கள் வந்து ட்ராவல் பண்ணி போகணும். அதுக்கப்புறம் தான் அங்கே போனோடனே நம்ம போய் பார்சல் வாங்கிட்டு வர மாதிரி இருக்கும். சரின்ட்டு நானும் எனக்கு அவசரம்லாம் தாங்கலை, கிளம்பு முதல்ல போய் வாங்கிட்டு வந்துடுவோம் அப்படின்ட்டு கிளம்பியாச்சு. கொஞ்ச நாளாகவே டேபிள் வந்து மாற்றுங்க அப்படிங்கிற மாதிரி கமெண்ட்டில் நிறைய பேர் சொல்கிறீங்க. எனக்குமே கொஞ்சம் பெரிய டேபிள் தேவைப்படுது. சரி அதனால் ப்ளைவுட் ஃபஸ்ட்டு பார்க்கலாம் அப்படின்ட்டு நானும் பாப்பாவும் போய் பார்த்துட்டு இருந்தோம். கடைசியாக இப்போ கை வச்சு காமிச்சால பாப்பா, அந்த ப்ளைவுட் தான் வந்து செலக்ட் பண்ணியிருக்கோம். இதோ இருக்குது பார்த்தீங்களா, இது இதுதான் வாங்கியிருக்கோம். இதை வந்து நம்ம பில் போட்டு கொடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா அவங்க வண்டி நம்ம ஊர் சைடு எப்போ வருதோ அப்போ வந்து போட்டு கொடுத்துருவாங்க. இன்றைக்கி ஈவினிங்குள்ளே நம்மளுக்கு வந்து இந்த ப்ளைவுட் வந்து வந்துடும். கொரியர் ஆஃபீஸ் போனோம் பார்த்தீங்களா, அங்கே போய் பார்த்தாக்கா நம்மளை பிக்கப் பண்ண நம்மளை வந்து எடுத்துக்க சொல்லிட்டு கடைசியில் பார்த்தாக்கா நம்மளுக்கு எடுத்துகிட்டு வரதுக்காக அவங்களே பேக் பண்ணி டெம்போவில் வச்சுருக்காங்க. அவங்க எடுத்துகிட்டு வந்தால் ஷிப்பிங் ஃப்ரீ தானே, அதனால் நீங்களே எடுத்துகிட்டு வாங்கன்ட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் ஒரு 3 மணி இருக்கும் அவங்க கொரியர் சைட்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. இதுதான் அந்த பார்சல். இது வந்து வந்திருக்கு. வந்த நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அப்படியே என் மூஞ்ச பார்த்தாலே தெரியும், நல்லா பல்ப் எரியும். ஸோ ரொம்ப ஆர்வமாக வந்து பிரிச்சிட்ருக்கேன். எனக்கு இதுலேயே என்ன ஒன்று அப்படின்னா, நான் ரெண்டு இது போட்டிருந்தேன். ஆனால் ஒரு பாக்ஸ் தான் வந்திருக்கு. எனக்கு அப்படியே என்ன பக்குன்னு ஆயிட்டு, என்னடா இதில் ஒன்று தான் இருக்குது, ரெண்டுமே இருக்குமா, உள்ளே ஒரு வேளை சேர்த்து வச்சுருப்பாங்களா என்ன ஏதுன்னு தெரியல அப்படின்ட்டு. ஆனால் ஓரளவுக்கு பேக்கேஜ்லாம் எல்லாமே நல்லா தான் வந்துருந்துச்சு, ஒரு ப்ராப்ளமும் இல்லை, நல்லா தான் வந்துருந்துச்சு. அப்படியே ஜாலியாக அப்படியே பிரித்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். எனக்கு அப்படியே செம ஆர்வம் தாங்க முடியல, எப்பட்றா அது எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இது வரைக்கும் வீடியோலேயே பார்த்து பார்த்து பழக்கமானது, நேரில் அந்த ப்ராடக்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு நான் பார்த்ததே கிடையாது. சரி ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். அதனாலேயே வந்து ரொம்ப ஆர்வமாக கட கட கடன்னு இந்த சாக்கெல்லாம் கூட பிரித்து எடுக்கிறதுக்கெல்லாம் டைம் இல்லை, பிடிச்சி கிழிச்சு எடுத்துகிட்டு இருக்கேன் நான். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனசுக்குள்ளே வந்து நிறைய பயம் இருக்குது. ஏன்னா இது வந்து நம்ம ஆர்டர் போட்டிருக்கோம், அதில் ப்ராடக்ட் வருமா என்னென்னலாம் சொல்ல முடியாது. கல் இருக்கலாம், மண் இருக்கலாம், என்ன இருக்குன்னு சொல்ல முடியாதுல்ல. அதனாலே பயந்துக்கிட்டே தான் நான் வந்து அதுவுமே ஒரு பயம் மனசுக்குள்ளே இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஏன்னா இப்போ நிறைய பேர் கேட்குறீங்க, இப்போ மிஷின் வந்து நான் மிஷின் வாங்கியிருக்கேன் அப்படின்னு போடும்போது, இது நீங்கள் எங்கே வாங்குனீங்க, அங்கே வாங்கினா சேஃபாக இருக்குமா அப்படிங்கிற மாதிரி நிறைய கேள்விகள்லாம் வருது. ஸோ நான் அதுக்கு வந்து நான் ரிப்ளை பண்ணுறேன். ஆனால் அந்த மாதிரி நான் யார்கிட்ட கேட்குறதுன்னு எனக்கு தெரியல. நான் இது வரைக்கும் இன்னொரு யூடியூபர் பொண்ணுக்கிட்ட கூட ஒரு தடவை கேட்டேன். சில பேர் வந்து எல்லாருமே வந்து நல்லா பேசுவாங்க அப்படின்லாம் சொல்ல முடியாதுல்ல, எல்லாருமே எல்லாரும் நல்லா இருக்கும்னு நினைப்பாங்க அப்படிலாம் சொல்ல முடியாதுல்ல. ஸோ அந்த மாதிரி எனக்கு ஒழுங்காக பதில் சொல்லலை. ஸோ நானாகவே ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி நானாகவே ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சி எங்கே வாங்கலாம் எப்படி வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி நானாகவே ஒரு விஷயம் பண்ணும்போது அந்த இடத்துல வந்து தப்பாயிடுச்சுன்னா பயமாக இருக்கும்ல, அதனால். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 6000 ரூபா ஒர்த்து உள்ள ப்ராடக்ட்டு. அதை வந்து நம்ம காசு வேஸ்ட்டாக போயிடுச்சுன்னா அவ்வளோதான் இல்லை. ஏன்னா டைலரிங்கில் அவ்வளோ காசு சம்பாதிக்கிறதே ஃபஸ்ட்டு பெரிய விஷயம், அதுவே வந்து கஷ்டமான விஷயம். ஸோ அதுலேயும் நான் வந்து இது வெளியே ஆன்லைனில் கட்டி நான் வந்து வாங்குகிறேன், ப்ரீபெய்டில் வாங்குகிறேன் அப்படின்னா அதுக்குமே கொஞ்சம் அதுவுமே கொஞ்சம் பயம் இருந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. சரி நம்புவோம் அப்படின்ட்டு அவங்க பேசினவரும் அவர் கஸ்டமர், அது சாரி அவங்க கடையில் உள்ளவங்க பேசினவரும் பார்த்திங்கன்னா ஹிந்திக்கார் தான், இங்கிலீஷில் தான் சேட் பண்ணார். ஓரளவுக்கு ட்ரஸ்ட்டாக தான் இருந்துச்சு, கொஞ்சம் ஓரளவுக்கு நம்புகிற மாதிரி தான் இருந்துச்சு. சரி போடுவோம் அப்படின்ட்டு போட்டுட்டேன். ஏதோ ஒரு நம்பிக்கையில் போட்டுட்டேன். சரி வரும் வரும். நான் ஒரு 4-5 வெப்சைட்டுக்கு மேலே பார்த்துட்டு தான் இருந்தேன், எதில் போடலாம், இன்ஸ்டாலையும் பார்த்தேன், வெப்சைட்லேயும் பார்த்தேன், எது மாதிரி எதில் போடலாம் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் இதில் மட்டும் பார்த்த நாளைக்கு ஏதோ ஒரு நம்பிக்கை டக்குன்னு போட்டுட்டேன். இப்போ வந்து ஓப்பன் பண்ணுறேன். இப்போ தான் செம கொலவெறி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஓப்பன் பண்ண நாளைக்கு உள்ளே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரே குப்பை மாதிரி இருந்துச்சு பாருங்க. வெறுத்துட்டேன் நான், என்னடா இது குப்பை மாதிரி இருக்கே அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கை உள்ளே வச்சு கையை வச்சு அழுத்தி பார்க்கும்போது தெரிஞ்சிச்சு. ஆனால் உள்ளே வந்து பொருள் இருக்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சிச்சு. அதனால கொஞ்சம் ஃபேஸில் பயம் இல்லை. டேமேஜ் ஆகிடாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுனாலே இவ்வளோ ஃபோம் வந்து அதில் வந்து நம்மளுக்கு வச்சு கொடுத்துருக்காங்க. இப்போ எடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், நான் வச்சுருக்க குப்பை தொட்டியே நொம்பி அதுவே பத்தாத அளவுக்கு அதில் ஃபோம் இருந்துச்சு. இப்போயே கெஸ் பண்ணியிருப்பீங்க இதில் என்ன இருக்குது அப்படின்ட்டு. கண்டிப்பாக மேனிக்வன் தான் இருக்குது. இப்போ நான் வந்து அதிகமாக maxi dresses, mom and daughter combo ட்ரெஸ்லாம் பண்ணிகிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல ஷோ பண்ணுறதுக்கு ட்ரெஸ் வந்து பார்க்குறதுக்கு நேரில் சூப்பராக இருக்குது. ஆனால் அதை வந்து என்னால் ஷோ பண்ணுறதுக்கு கரெக்டாக, எப்படி சொல்கிறது, கரெக்டாக இல்லை. நம்ம ஷோ பண்ணோம்னா அது வந்து அதோட ஃபிட்டிங், அதோட லுக்கெல்லாம் அது இல்லை. கீழே போட்டு எடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா வெளிச்சம் பற்ற மாட்டேங்குது. கீழே இருக்கிறப்ப அதோட ஃபிட்டிங் எப்படி இருக்குன்னு தெரிய மாட்டேங்குது. அது எந்த மாதிரி ட்ரெஸ் அப்படிங்கிறதும் தெரிய மாட்டேங்குது. ஸோ அதனாலேயே ரொம்ப கஷ்டமாகவே இருந்துச்சு. சரி, அதனால் நம்ம கண்டிப்பாக ஒரு மேனிக்வன் வாங்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். ஸோ இப்போ வந்து அதையும் நான் வாங்கிட்டேன். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இதை வந்து வாங்கி பிரிக்கிற வரைக்கும் ஒன்றும் தெரியல. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்த பிறகு தான் வந்து பார்த்தீங்கன்னா கை வேற தட்டுறது. இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ வந்து என்ன டக்குன்னு மனசுக்குள்ளே என்ன தோணுச்சு அப்படின்னா, நம்மளுக்கு சும்மாவே நைட்டில் தூக்கம் வர மாட்டேங்குது. இதில் இது வேற ரெண்டு இருந்துச்சுன்னா நம்மளுக்கு டக்குன்னு பார்த்தா பேய் இருக்கிற மாதிரி பயமாக இருக்குமே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. நினச்சி பாருங்க, ரூமில் அதே ரூமில் தூங்குறோம். அப்படி முழிச்சு பார்க்கும்போது டக்குன்னு ரெண்டு பொம்மை கடையை கண்ணங்கரேன்னு நின்றுட்டு இருந்துச்சுன்னா பக்குன்னு பீதி ஆகுமா இல்லையா? அந்த இதுதான் டக்குன்னு மைண்டில் ஓடுனுச்சு. இப்போ நான் வந்து ரெண்டு வாங்கியிருக்கேன். ஒன்று வந்து பெரிய சைஸில் அடல்ட் சைஸில் ஒன்றும், கிட் சைஸில் ஒன்றும் வாங்கியிருக்கேன். அந்த அடல்ட் சைஸ் வந்து சைஸோட நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 10, 10ஆம் நம்பரில் வாங்கியிருக்கேன். கிட் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 22, அதாவது 2 to 3 வயசு பிள்ளைங்களுக்கு உள்ள பாடி ஷேப்க்கு உள்ள அளவு இருக்கும் அது. அதில் வந்து ஒன்று வாங்கியிருக்கேன். நான் என்ன நினச்சேன்னா, செம்ம வெயிட்டாக இருக்கும், நம்மளால தூக்கவே முடியாது, அவ்வளோ வெயிட்டாக இருக்கும் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இது தகர டப்பா மாதிரி தூக்கி தூர போட்டுடலாம் போல இருக்குது, அப்படி இருக்குது சின்னதாக. அந்த பாருங்க, ஒத்த கையிலே தூக்கிட்டேன். அவ்வளோ சின்னதான்னு இல்லை, வெயிட்டே இல்லை அவ்வளோவா. நான் வந்து செம வெயிட்டாக இருக்கும் அப்படின்னு நானாக ஒரு இமேஜின் பண்ணி வச்சுருந்தேன், இவ்வளோ பெருசு இருக்கும், அப்படி இருக்கும், இப்படி இருக்கும் அப்படின்ட்டு. கடைசியில் அவ்வளோ வெயிட்டாலாம் இல்லை, ரொம்ப லேசாக தான் இருந்துச்சு. அதே மாதிரி இதுலேயே பார்த்தீங்கன்னா இந்த வுட்டன்லேயும் இருக்குது, கீழே வந்து வீல் வச்சதும் இருக்குது. வுட்டனில் உள்ளது வந்து கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டும் சேர்த்து 5800 கிட்ட வந்துருந்துச்சு. இதே வந்து நம்ம தனித்தனியாக வாங்கினோம் அப்படின்னா ஒன்று 3500 ரூவா, இது 3500 வரும், அது 3500 வரும், 7000 ரூவா வரும். நம்ம ரெண்டுத்தையும் சேர்த்து வாங்கினோம் அப்படின்னா 5800 ரூவாய்க்கு அவங்க வந்து எனக்கு பில் போட்டு அனுப்பி விட்ருந்தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கல்கா டம்மி ஆர்ட், அங்கே தான் நான் வாங்கினேன். இன்ஸ்டாகிராம் பேஜ் கூட இருக்கும், நீங்கள் பாருங்கள். இன்ஸ்டா இருக்கும், வெப்சைட் இருக்குது, எல்லாத்துலேயுமே கூகுளில் இருக்குது, எல்லாமே இருக்குது. நீங்கள் செக் பண்ணி பார்த்து வாங்குறதுனாலும் வாங்கலாம். கிட்டத்தட்ட இதை நான் ஆர்டர் போட்டு வந்து பார்த்தீங்கன்னா 13 நாளைக்கு மேலேயே ஆயிடுச்சு. அவங்க 13 நாளில் டெலிவரி ஆகும் அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. ஆனால் அதுக்கு மேலேயே ஆணுச்சு. ஆனால் அது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா இந்த கொரியர் ப்ராப்ளத்தினால தான் லேட் ஆனுச்சு. ஆனால் அவங்க வந்து நான் ஆர்டர் கொடுத்த அன்றைக்கி மறுநாளே வந்து அவங்க கொரியர் பண்ணிட்டாங்க, ஷிப் பண்ணிட்டாங்க. நம்மளுக்கு வரத்துக்கு இங்கே 13 நாளைக்கு மேலேயே ஆணுச்சு. அது வந்து கொரியர் ப்ராப்ளம் தான். இது வந்து நான் வாங்கியிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வீல் வச்ச மாதிரி வாங்கியிருக்கேன். அதுதான் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். நம்ம வேணால் நவுத்தி திருப்பி பார்க்குறதுக்கெல்லாம் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். தூக்கி தூக்கிட்டுலாம் இருக்க முடியாது அப்படிங்கிறதுனால. ஸோ ஃபுல்லாக பிரித்து செட்டிங்லாம் போட்ட பிறகு இது வந்து இப்படி தான் இருக்குது பார்க்குறதுக்கு. இதை கூட நானே வந்து செட் பண்ணிடலாம் அப்படிலாம் நினச்சேன். ஆனால் முடியல, நம்மளாக பண்ண முடியாது. வேறு யாராச்சும் ஆளுங்க இருந்தால் அவங்கள வச்சு நம்ம வந்து இதை செட் பண்ணிக்கலாம். இது வேற வந்ததுலேருந்து எங்கள் அப்பா வேற பார்த்தீங்கன்னா இதோட எனக்கு 4 பொம்பளை பிள்ளை இருக்குது, 4 பொம்பளை பிள்ளை இருக்குன்னு சொல்லிட்டு ஃபன் பண்ணிட்டு இருந்தாங்க. இதில் என்ன ரொம்ப டிசப்பாயின்மெண்ட் ஆகிட்டு அப்படின்னா, கொரியர் அவங்க எடுத்துகிட்டு வர மாதிரி இருந்துச்சுன்னா அவங்களே எடுத்துகிட்டு வந்திருக்கலாம். நீங்களாக வந்து பிக்கப் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி வேஸ்ட்டாக அலைஞ்சதுலேயே இன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக என்னால் தைக்காமே போயிடுச்சு. அதுதான் கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகிட்டு. மற்றபடி எனக்கு ப்ராடக்ட்லாம் வந்து சூப்பராக வந்துருந்துச்சு. இதுலேயே இப்போ பேர் போட்டிருக்கு பாருங்கள், கல்கா அப்படின்ட்டு. அடல்ட் டம்மியில் கீழே போட்டிருக்கு பாருங்கள், கல்கா டம்மி ஆர்ட். அதுதான் வந்து அவங்க இன்ஸ்டாவோட பேர். அங்கே தான் வந்து நான் வாங்கினேன். இது வந்து முழுக்க முழுக்க என்னோட ரிவ்யூ மட்டும்தான். இது எங்கே வாங்கினேன் அப்படிங்கிறத நான் எதுக்காக இத்தனை தடவை சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எங்கே வாங்குறதுன்னு நிறைய பேருக்கு தெரியவே இல்லை. எனக்கே தெரியல. நான் ரொம்ப கஷ்டப்பட்டு சரி எங்கே பார்த்தாலும் தேடி பார்த்தேன், யாராச்சும் இதை பற்றி ரிவ்யூ கொடுத்துருப்பாங்களா எங்கேயாச்சும் வாங்கின மாதிரி அப்படின்ட்டு. எனக்கு அவ்வளோவா எனக்கு தெரியல. நான் தேடின வரைக்கும் எனக்கு யாருமே எங்கே வாங்கினேன் அங்கே வாங்கினேன்னு டீட்டெயிலாக கொடுத்த மாதிரி எனக்கு தெரியல. அதனால தான் நான் இதில் உங்களுக்கு கிளியராக சொல்லியிருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி டைலரிங் வீடியோஸ் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.